بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை பார்த்து வருகின்றோம். கடந்த சில தினங்களாக இந்த சிரி டிவியில் பாலகௌதம் என்று சொல்லக்கூடியவர் வரம்பு மீறி பேசுகிறாரு, இல்லாத அவதூறுகளை சொல்றாரு, எந்த ஒரு அடிப்படையும் இல்லாத முகாந்திரமெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார். நம்ம எப்பயுமே உண்மையை தான் சொல்லுவோம், ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டோம். நம்ம சொல்லக்கூடிய செய்திகளெல்லாம் வீடியோ போட்டு ஆதாரப்பூர்வமாக பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அவர் என்ன சொல்ல வர்றாரு, அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத இந்த வீடியோவை பாருங்க.
வந்து ரயிலை கவிழ்க்கும் சதிகள் இதுகள் தொடர்ந்து நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா அல்லுமார் ஆக்டிவா இருந்த காலத்துல மெட்ராஸ்ல இருந்து போன 3 வண்டி, இந்த ஒரு சோழன் எக்ஸ்பிரஸ்ஸு, ஒரு சேரன் எக்ஸ்பிரஸ் 2 வண்டி, அது தவிர ஒரு ஆலப்புழை எக்ஸ்பிரஸ், இந்த 3லையும் குண்டு வைக்கக்கூடிய ஒரு வேலை இது முன்னாடி அவங்க பண்ணது. அதுக்கப்புறம் RSS office குண்டு வெடிப்பு, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு, இந்து முன்னணி ஆஃபீஸ் குண்டு வெடிப்பு, இப்படி வரிசையாக அடுக்கிக்கிட்டே போகலாம். அல்லுமா பண்ணது, டிஃபன் பாக்ஸ் குண்டு, என்னெல்லாம ஒரு 1000 குண்டுகள். அப்போ இந்த குண்டு வெடிப்பு சம்பவங்கள் எல்லாம் இது தொடர்ந்து அல்லுமா செய்து வந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா, அல்லுமா எக்ஸ்போஸ் பண்ண உடனே ஆன உடனே அல்லுமா அப்ப மாற்றாக ஒரு அமைப்பு, ஆனா நாங்க வந்து பயங்கரவாதம் கிடையாது, நாங்க யோக்கியர்கள் அப்படின்னு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம்னு ஒண்ணு வந்தது. ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னா, இந்த அல்லுமால குண்டு வச்சவன்கள் எல்லாம் ஜெயில இருந்து அவங்களுக்கு பெயில் வாங்கிக்கிட்டு வந்து அவர்களை யாரு பத்திரமா பாதுகாத்து வந்தார்கள் அப்படின்னு சொன்னா இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகக்காரங்க பாதுகாப்புல தான் அவர்களும் இருந்தார்கள். இப்போ என்ன அப்படின்னு சொன்னா, இந்த குண்டு வச்ச பாட்ஷா செத்த உடனே இதே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் தான் போகவும் செய்தது. ஸோ அதை நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அல்லுமா அமைப்பு என்பது அரசால் தடை செய்யப்பட்டது, ஆனால் அது என்றையுமே முடங்கவில்லை. அது வெவ்வேறு பேர்கள்ல பல காலங்கள்ல மாறி வந்துகிட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல கூட நாம் பேசின ஒரு வீடியோ இந்த MKN ட்ரஸ்ட்டை பத்தி. அப்ப அந்த MKN ட்ரஸ்ட்டை பத்தி பேசின அந்த வீடியோல வந்து நம்ம சபரிமாலான்னு ஒரு அம்மாவை பத்தி, அந்த அம்மா வந்து பேசினதை பத்தி, நான் அந்த அம்மா அப்படி பேசவே இல்லை, நான் பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி, இது நான் வந்து வன்முறையை பரப்புவதற்காக சொல்றேன்னு 2-3 துலுக்க பயிலோ வீடியோவை போட்டிருக்கான். இதுல வேடிக்கை என்ன கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, அது எல்லாம் ஒருத்தர் எழுதின லெட்டர்ல இவர்கள் இப்படியெல்லாம் செய்தார்கள்னு அவன் அவருக்குள்ள கம்ப்ளைண்ட்ல தெளிவா எழுதியிருக்கார். அதை மேற்கோள் காட்டி தான் நம்ம அதை போட்டோம். ஆனா அந்த மேற்கோள் காட்டின விஷயத்தையே மறந்து விட்டு நான் தப்பா சொல்லிவிட்டேன், தப்பா சொல்லி அவர் எங்க பேசினார்னு ஒரு வீடியோவை காட்டிக்கிட்டு இருக்காங்க.
இதை மாதிரி எனக்கும் 10 வீடியோ காட்ட தெரியும். இப்போ ஒரு வேடிக்கை என்னன்னா, அதுல அந்த அம்மா உமரின் ஆட்சி அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. உமரின் ஆட்சின்னா எப்படி பயங்கரவாதம் ஆகும் அப்படின்னு எல்லாம் கூட அவர் அந்த வீடியோல அப்படியே பொறிஞ்சு தள்ளி இருக்கார். ஏன்னா நான் வந்து சொன்னது அபுபக்கருக்குள்ள லெட்டர்ல அவர் எழுதினதை தான் நான் கோட் பண்ணியிருந்தேன். சரி, இப்போ உமரின் ஆட்சிங்க கூடியதை அந்த அம்மா சொல்லியிருக்கே அப்படின்னா என்ன, அதுக்கு சொல்லணும்ல. இன்னைக்கு நீங்க பாருங்க, இந்த ஹிஸ்புல் உத் தஹரீர்னு ஒரு அமைப்பு இருக்கு, HUTன்னு. அது கூட தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. பல நாடுகள் அது தடை செய்யப்பட்ட அமைப்பு. இப்போ கூட பல வெடிகுண்டு வழக்குகள் அதிலெல்லாம் அந்த அமைப்பை சேர்ந்த பலர் இப்பொழுது தொடர்ந்து கைது செய்யப்படுகிறார்கள்.
வீடியோ பார்த்துருப்பீங்க. அவரு இன்னும் அதை குறைக்கல. அவரு இன்னும் அந்த ஒருமையில் பேசுற அவன் இவன் துடுக்கேன் அப்படிங்கிறத நிப்பாட்டல. இப்ப நம்மளும் அவருக்கு வந்து பதில் சொல்ல முடியும் வரும்ல, அதை சொல்லித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. இவன் இந்த பால கௌதமன் சொல்லக்கூடியவன் துடுக்கேன்னு சொல்றேன், இதை நிப்பாட்டினா தான் நம்ம நிப்பாட்டுவோம். இவன் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, பல குண்டு வெடிப்புகள் சொல்றான். எங்க குண்டு வெடிப்பு சொல்றான்? மாலேகான் குண்டு வெடிப்பு, மக்கா மசீது குண்டு வெடிப்பு, மகாராஷ்டிரா நடந்த குண்டு வெடிப்பு, கேரளா நடந்த குண்டு வெடிப்பு, எல்லா குண்டு வெடிப்புகளும் கரெக்டா சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அதுல ஒரு மாற்று கருத்தெல்லாம் இல்லை. இவர் சொல்லக்கூடிய குண்டு வெடிப்பு எல்லாம் உண்மை. பம்பாயில் நடந்தது, மும்பையில் நடந்தது, கோவையில் நடந்தது, இது இந்த குண்டு வெடிப்பெல்லாம் உண்மை. ஆனா ரெண்டே ரெண்டு குண்டு வெடிப்பு தான் முஸ்லீம் நடத்தினது. ஒண்ணு வந்து கோயம்புத்தூர், ஒண்ணு வந்து மும்பை, பம்பாய் குண்டு வெடிப்பு. இந்த ரெண்டு குண்டு வெடிப்புகளும் தக்க சாட்சிகளை சொல்லி நீதிமன்றத்துல வந்து வாதாடி நீதிமன்றம் வந்து அவர்களுக்கு நிரந்தரமான தண்டனை கொடுத்துருச்சு. அந்த ரெண்டு குண்டு வெடிப்பு சம்பவத்திலுமே சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் சிறைச்சாலையில் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பெயில்லாம் அவங்க வரல. ஒவ்வொருத்தர்களுக்கும் ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டு, ஒருத்தருக்கு 2 ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி தண்டனை கொடுக்கப்பட்டு தான் என்ன செய்யறாங்க, சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. ஆக மொத்தம் அனைத்து குண்டு வெடிப்புகளிலுமே முஸ்லீம் செஞ்சது ரெண்டே ரெண்டு, ஒன்னு கோயம்புத்தூர், ஒன்னு பம்பாய். மற்ற எல்லா குண்டு வெடிப்புகளுமே யாரு செஞ்சா, எப்படி செஞ்சா, எந்த மாதிரி செஞ்சா, இதுல எத்தனை பேர் வந்து சாகடித்தாக, எந்த இடத்துல நடந்தது, எந்த வருஷம் நடந்தது அப்படிங்கிற சம்பவத்தை இந்த புஸ்தகத்துல இருக்கக்கூடிய இந்த புஸ்தகம் யாரு எழுதுறாருன்னா முஷரப் என்று சொல்லக்கூடிய மகாராஷ்டிராவுடைய முன்னாள் ஐஜி. அவர் வந்து இந்த புஸ்தகத்தை இங்கிலீஷ்ல எழுதுறாரு, தமிழ்ல வந்து டிரான்ஸ்பர் ஆயிருக்கு. கார்கரே எப்படி கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற செய்தியை அவர் சொல்றார். இந்த புஸ்தகத்துல அனைத்து குண்டு வெடிப்பு சொல்றாரு. இந்த குண்டு வெடிப்பு ஆதாரபூர்வமான செய்திகளை சொல்றாரு, எந்த ஆண்டு நடந்ததுன்னு சொல்றாரு, எத்தனை பேர் சாகடிக்கப்பட்டாங்கிற செய்தியெல்லாம் சொல்லிட்டு இதை புலனாய்வு பண்ணாரே கார்கரே என்று சொல்லக்கூடிய தீவிரவாத தடுப்பு சட்ட தலைவர், அவர் எப்படி செத்தார், மௌத்தா கொண்டாங்க அப்படிங்கிற செய்தியை இந்த புஸ்தகத்துல சொல்றாரு. நீங்க பாலகௌதம் என்ன செய்யணும், உங்களுக்கு அட்ரஸ் அனுப்புங்க, இந்த புஸ்தகத்தை நாங்க அனுப்புறோம், இதை படிச்சுட்டு நீ என்ன செய்யறன்னா நீ சுப்ரீம் கோர்ட்ல வழக்க போடு. இந்த ஐஜிக்கு பொய் சொல்லிட்டாரு, இது உண்மை இல்ல, உண்மைக்கு புறமானது, இந்த குண்டு வெடிப்பெல்லாம் முஸ்லீம் நடத்துனாங்க, இவர் புஸ்தகம் சொல்ற போல சங் பரிவாரங்கள் இல்ல அப்படிங்கிறத வேணா நீ என்ன செய்ய, ஒரு வழக்கத்தோடு வழக்க பாரு. இப்ப சில தினங்களுக்கு முன்பே இந்த பிரேக்கியா சிங், கர்னல் புரோஹித், அசீமானந்தா சாமியார் இந்த குண்டு வெடிப்பிலிருந்து விடுதலை செய்யப்பட்டாங்க ஒரு 3 நாளைக்கு முன்னாடி. இந்த சம்பவம் 17 வருஷத்துக்கு முன்னாடி சம்பவம் நடக்குது. எங்க நடக்குது? மாலைக்கானில் குண்டு வெடிப்பு நடக்குது. குண்டு வெடிச்சா கிட்டத்தட்ட முஸ்லீம் தான் சாகுறான். வைக்கக்கூடிய பகுதி வந்து முஸ்லீம் பகுதி, முஸ்லீம் 110 100 பேர் இறக்கப்படுறாங்க. இந்த வழக்கு வழக்கம் போல முஸ்லீம் அங்க உள்ள முஸ்லீம் இளைஞரை கைது செய்து, காவல்துறை கைது செய்து, இப்போ ஒட்டுமொத்த மக்களும் ஒன்று திரட்டி, என்னடா முஸ்லீம்ஸ் குண்டு வச்சா முஸ்லீம் செத்து இருக்கிறான்னு சொல்லிட்டு, செத்தது முஸ்லீம், குண்டு வச்சது முஸ்லீமாடா அப்படின்னு சொல்லி பெரிய போராட்டம் நடக்குது. போராட்டம் நடந்தா அன்னைக்கு இருந்த கவர்மெண்ட், காங்கிரஸ் கவர்மெண்ட் நடக்குது. அன்னைக்கு இருந்த கவர்மெண்ட் என்ன செய்யுது, ஒரு புலனாய்வு அதிகாரியை போடுது. அவர் தான் வந்து கார்கரேங்கிறவரை வந்து விசாரணை விசாரிக்க சொல்லுது. அவர் வந்து விசாரிச்சு தொடர்ந்துட்டு ஆரம்ப கட்டமாக முதல் அறிக்கை விடுறாரு, இந்த குண்டு வெடிப்பு இவர்கள் செய்யல, இந்த முஸ்லீம் செய்யலன்னு சொன்ன உடனே அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, வெளியே வந்துடுறாங்க. அவர் என்ன செய்யறாரு, புலனாய்வு ஆரம்பிக்கிறார். இவர் சொன்னாரே கௌதம், அந்த குண்டு வெடிப்பு, இந்த குண்டு வெடிப்பு, ரயில் குண்டு வெடிப்பு, டிபன் பாக்ஸ் குண்டு வெடிப்பு, பைக் குண்டு வெடிப்பு, இந்த பைக்கில தான் வந்து குண்டு வைக்கப்பட்டிருக்குது. பைக்கை கொண்டு நிப்பாட்டுறான், குண்டு வெடிக்குது. அந்த பைக் வந்து முற்றிலும் சேதாரம் ஆயிருச்சு. அந்த அதிகாரி, கார்கேங்கிற அதிகாரி பர்டிகுலர் அந்த பைக் எடுத்து அதை என்ன செய்ய தொடச்சிட்டு கிளீன் பண்ணி ஆய்வு செய்யறாரு. அதுல வந்து சேஸ் நம்பர் வரும், சேஸ் நம்பர், வண்டி நம்பர் இல்ல, சேஸ் நம்பர் வரும். அந்த நம்பரை பார்த்து சம்பந்தப்பட்ட இருசக்கர வாகனத்துடைய ஷோரூமுக்கு போறாரு. அங்க போய் இதை காட்டுறாரு, இந்த நம்பர் யாருக்கு கொடுத்தது, இந்த வண்டி யார் நம்பர். அங்க வந்து இப்போ ஆவணங்கள் இருக்கும், வண்டி வாங்கினா சேஸ் நம்பர், இந்த நம்பரு, எல்லா நம்பருமே ஆவணங்கள் இருக்கும். இந்த நம்பர் வாங்கினாரு அப்படின்னு சொல்லி அங்க வந்து சொல்லப்படுது. அதை வாங்கி பார்த்துட்டு அந்த அட்ரஸ்க்கு போறாரு. அந்த அட்ரஸ்க்கு பார்த்து அவனை பாக்குறாரு, என்னப்பா அந்த வண்டி நீ வாங்கின, அந்த வண்டி இப்ப எங்கன்னு கேட்கிறாரு. அந்த வண்டியை குஜராத்தில் இருக்கக்கூடிய சாமியார் மடத்துக்கு பிரேக்கியா செஞ்சு வாங்கினாங்க அப்படிங்கிற தகவல் அந்த அவர் சொல்றாரு. ஆறு அந்த இருசக்கர வாகனத்தை உரிமையாளர். அங்க குஜராத்துக்கு போகுது காவல்துறை, காவல்துறை குஜராத்துக்கு போகுது. குஜராத்ல போய் அந்த சாமியார் மடத்துக்கு போகுது. போய் அங்க பார்த்தா அவருக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்படுது. என்னன்னா அந்த சாமியார் மடத்துல தொப்பி இருக்குது, ஒட்டு தாடி இருக்குது, குரானுடைய பிரதி எல்லாம் இருக்குது, அங்க கிடக்குது. இல்ல சாமியார் மடத்துல குரான் கிடக்குது, பிரதி இருக்கு, தொப்பி இருக்கு, தாடி இருக்கு. என்ன காரணம்னா குண்டை வச்சுட்டு ஒரு தொப்பி ஒட்டு தொப்பி வச்சுட்டு தாடியை வச்சுட்டு அங்க ஓடுறது. இந்த முஸ்லீம் தான் ஓடினார், முஸ்லீம் ஓடினார் சொல்றதுக்காக வேண்டி அது இருக்குது. குரானுடைய பிரதிநிதி அங்க கூட போட்டு போயிருது. முஸ்லீம் தான் செஞ்சா அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணத்துக்காக வேண்டி இதெல்லாம் ஜோடிக்கப்படுற வச்சுக்கப்பட்டிருக்கு. அவர் என்ன செய்யறாரு, பிரேக்கியா செஞ்சு தூக்குறாரு, தட்டி தூக்கி விசாரிக்கிறாரு.
விசாரிச்சு அசிமானந்தாவை காட்டுறாரு. அசிமானந்தா ஒரு சாமியாரு, இந்த அசிமானந்தாவை காட்டுறாரு, பிரேக்கேசுக்கு காட்டுது. அசிமானந்தா விசாரிக்குது. வைக்கப்பட்ட குண்டு RTX மருந்து, இது சந்தையில கிடைக்காது, லோக்கல்ல கிடைக்காது. இந்திய ராணுவத்தில் இருக்கக்கூடிய அந்த RTX வெளியே எங்கேயுமே வாங்க முடியாது, ராணுவத்துல தான் இருக்கு. இதை வந்து கர்னல் புரோஹித் என்கிறவரு அந்த ராணுவத்தை வேலை பார்க்கக்கூடியவர், அவர் மூலியமா அசிமானந்தா வாங்கி பிரேக்கியாசிங் கிட்ட கொடுத்து இந்த குண்டு வெடிப்பு திட்டமிட்டு நடக்கப்பட்டிருக்குது, இது வந்து உண்மைக்கு உண்மையானது என்று சொல்லி விசாரணையில அறிக்கை விட்டு பல வருடங்களாக சிறையில் இருக்கிறாங்க. இப்ப சமீபத்தில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. சமீபத்தில் விடுதலை செய்யப்பட்டா இந்த என்ன சொல்லி விடுதலை செய்யப்பட்டது நீதிமன்றம் அப்படி சொன்னா, இவர்கள் வந்து குற்றவாளின்னு சொல்லல, நீங்க கவனிக்கணும், குற்றவாளி சொல்லாம இதுக்கு தகுந்த ஆதாரம் இல்ல, இந்த நடந்த சம்பவத்துக்கு ஆதாரம் இல்லைன்னு சொல்லி இவங்களை 2-3 நாளைக்கு முன்னாடி விடுதலை பண்ணுது. இந்த பாலகௌதம் சொல்றாரு, இந்த குண்டு வெடிப்பெல்லாம் காந்தியை கொலை செய்த கோட்சேவுக்கு இஸ்மாயில் என்று பெயரை வைத்தவர்கள்லாம் நீங்க இஸ்மாயில் என்று பச்சை ஊத்தி அவருக்கு ஒரு தொப்பியை வச்சு விட்டு அவருக்கு சுண்ணத்து பண்ணி அவரை அனுப்பிச்சு விட்டு காந்தியை கொலை செய்ய சொன்ன காரணம், ரெண்டு கல் ஒரு கல் ரெண்டு மாங்காண்ட மாதிரி காந்தியை கொல்லணும், பழிய முஸ்லீம்களை போடணும் இருக்காத திட்டமிட்டு செஞ்சது. அந்த காந்தியை கொலை செய்த கோட்சே உயிரோடு பிடிக்கப்பட்டதா சரியா போச்சு. யாராவது அன்னைக்கு சத்து அடிச்சு கொண்டிருந்தா இன்னைக்கு வரைக்கும் முஸ்லீம் தான் பழி இருக்கும். ஆக பாலகௌதம் வரலாறு படிக்கணும், வரலாறு தெரியணும். இன்னைக்கு இந்தியாவுல யாரு ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கிறா? இந்துக்களுக்கு ஆபத்து, இந்துக்களுக்கு ஆபத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறிய, நாட்டுடைய பிரதமர் இந்து இல்லையா? ஜனாதிபதி இந்து இல்லையா? உள்துறை அமைச்சர் இந்து இல்லையா? உள்துறை அமைச்சர் இந்துக்கள்லாம் இந்து இல்லையா? இந்தியாவில் இருக்கிற அனைத்து முதலமைச்சர் இந்து இல்லையா? அனைத்து ஆளுநர் கவர்னர்களும் RSS வைத்து விட்டு இந்து இல்லையா? முப்படை தளபதி இந்து இல்லையா? இங்க இருக்கிற ஐஜி டிபார்ட்மெண்ட், அனைத்து காவல்துறை, உளவுத்துறை எல்லாமே இந்து இல்லையா? இவர் இந்து அம்பது பேர் இந்துக்களை வச்சு சொல்லிட்டு இந்துக்களுக்கு ஆபத்து, இந்துக்களுக்கு ஆபத்துனா இந்துக்களுக்கு ஆபத்தா இல்ல உனக்கு பிரச்சனையா? இந்துக்களுக்கு ஆபத்தா இல்ல கௌதமுக்கு பிரச்சனையா? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இல்ல அம்பது பேர் இந்து, இந்துக்களுக்கு ஆபத்து, இந்துக்களுக்கு ஆபத்து அப்படின்னா அப்ப நீ ஒரு நல்ல டாக்டரை பார்க்கணும். உனக்கு அதுதான் பிரச்சனை. நல்ல டாக்டரை பார்த்து நீ குணமாகணும்னு சொல்லி இறைவனை நாங்க பிரார்த்திக்கிறோம்னு சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.